அனைவருக்கும் வணக்கம். இது A V Ideas Tamil guide for your home theatre. நம்ம சேனலை பொறுத்தவரை ஏவி ரிசீவர் சம்மந்தமாகவும் ஸ்பீக்கர் செட்டிங் சம்மந்தமாகவும் நிறையா வீடியோஸ் நம்ம போட்டிருக்கோம். நீங்கள் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலுக்குள்ளே வரீங்கன்னா நம்ம சேனலில் இருக்க வீடியோஸ் எல்லாம் போய் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும். ஓகே ரைட், இன்றைக்கி இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி காலையில் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தோம். ஒரு அசம்பிள் ஸ்பீக்கர் மேக் பண்ணும்போது எப்படி ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் வருது, அதில் என்ன வித்தியாசங்கிறத சொல்லி போட்டிருந்தோம். ஸோ அதோட அந்த ஸ்பீக்கர் மேக் பண்ண டெமோ வீடியோஸும் இதில் அட்டாச் பண்ணுறேன். நீங்கள் சவுண்ட் எஃபெக்ட் பாருங்கள். இங்கே வந்து ஒரு எனக்கு இந்த ஸ்பீக்கர்ஸில் ஏன் உடன்பாடு இல்லைங்கிறத உங்களுக்கு ஒரு இது கிளாரிஃபிகேஷன் கொடுத்துறேன். ஏன்னா இங்கே வந்து மார்க்கெட்டில் ஸ்டாண்டர்டாக ஒரு three way cross over two way cross over கொடுக்குறாங்கன்னா அவங்க வந்து பர்டிகுலராக வந்து அதுக்கு டிரைவ் எதுவும் மென்ஷன் பண்ணுறதில்ல. நீங்கள் எட்டு இன்ச்சு வேணாலும் போட்டுக்கலாம், நாலு இன்ச்சு வேணாலும் போட்டுக்கலாம், ஆறு இன்ச்சு வேணாலும் போடலாங்கிறாங்க. பட் அது எந்த அளவுக்கு ஃப்ரீக்வன்சியை ரெஸ்பான்ஸை கண்ட்ரோல் பண்ணுங்கிறதுக்கு உண்டான டீட்டெயில் வந்து கண்டிப்பாக எடுக்க முடியல. அதனால தான் நான் வந்து அதை ஸ்டாப் பண்ணிட்டேன். ஏன் ஸ்டாப் பண்ணிட்டேங்கிறத சொல்கிறேன்னா, நான் பிராண்டட்லேயும் லிசன் பண்ணும்போது அது எனக்கே கான்ஃபிடென்ட் இல்லை. அப்போ நான் ஒருத்தரை ஏமாற்றி தான் விற்கணுங்கும் போது அந்த இடத்துல எனக்கு உடன்பாடு இல்லைங்கிறனால தான் நான் ஒதுங்கி வந்துக்கிட்டேன். பட் இப்போது நான் ஸ்பீக்கர் பாக்ஸ் மேன் மேனுஃபேக்சர் பண்ணுறேன்னா பண்ணுறேன், இன்வால்வ் டைப் ஸ்பீக்கர்ஸுக்கு பிராண்டடுக்கு தான் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஓகேங்களா? பட் இந்த மாதிரி நிறைய பேர் பண்ணி கொடுக்க சொல்லி கேட்கும்போது நான் பண்ணுறது இல்லை. ஏன்னா அது எனக்கு ப்ரைஸ் வைஸும் மேட்ச் ஆகாது. எனக்கு அந்த ஒர்க்கு போய் நான் அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது அதில் பெரிய ப்ராஃபிட் எனக்கு வரதில்லை. அது ஓப்பனாகவே நான் சொல்லிடுறேன். அதே மாதிரி சப்வூஃபர் நம்ம மேக் பண்ணியிருந்தோம். அதை வந்து ஒரு டிரைவ் கிடச்சிச்சு, பட் பண்ணோம். அதுவே பார்த்திங்கன்னா ஒரு பிராண்டட் ஈக்குவலாக தான் பண்ணியிருக்கோம். பட் இருந்தாலும் அது ஒரு ரிசல்ட்டும் அதே தான் நான் சொல்கிறேன். அது அந்த ஷார்ட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பேன், எப்போதுமே பிராண்டட் பிராண்டட் தான், அசம்பிள் அசம்பிள் தான் சொல்லியிருப்பேன். ஏன் இந்த விஷயத்தை இங்கே உங்களுக்கு பல டைம் நம்ம தெளிவுபடுத்திக்க விரும்புகிறோன்னா, இங்கே வந்து நீங்கள் அசம்பிள் ஸ்பீக்கர்ஸ் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு பிடிச்சிரும். ஓகேங்களா? ஏன்னா அந்த சவுண்ட் எஃபெக்ட் வந்து ஃபஸ்ட் டைமாக லிசன் பண்ணும்போதும் நீங்கள் இதுவரை கேட்காத சவுண்டாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் நாளடைவில் உங்களுக்கு அது வந்து பிடிக்காம போகும்போது அதை விற்கணும் போது பெரிய ஸ்ட்ரகிள் ஆகுது. இன்றைக்கி அசம்பிளே பெரிய பிரச்சனையே நீங்கள் வந்து இதுதான் பிரச்சனை. உங்களுக்கு வந்து ஒரு விருப்பப்பட்டு எடுத்துருவீங்க, ஆனால் கொஞ்ச நாள் கழித்து வேற ஒரு பிராண்ட்லேயோ ஏதோ ஒன்று பார்க்கும்போது பிடிச்சிருச்சுங்க போது இதை விற்கணும் போது வாங்குறதுக்கு ஒருத்தர் வரமாட்டாங்க. இதில் செகண்ட் சேல்ஸ் தான் ரொம்ப பிரச்சனையே. பட் இதே ஒரு பிராண்டட் வாங்குனீங்கன்னா அது எந்த டீலராக இருந்தாலும் பைபேக் எடுத்துக்குவாங்க, இல்லை ஒரு மா யாரோ ஒரு கஸ்டமர் கூட எடுப்பாங்க. பட் அசம்பிள் ஸ்பீக்கர்ஸும் சப்வூஃபரை பொறுத்தவரை நீங்கள் விற்கவே முடியாது. அது வந்து ஹியூஜ் லாஸு உங்களுக்கு. அது வந்து பார்க்கும்போது தெரியாது. அதை வாங்கி நிறையா பேர் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. சார் நான் வாங்கி ஒன் மந்த் ஆச்சு, நான் ஒரு விருப்பப்பட்டு போய் பார்த்த உடனே பிடிச்சிருச்சு டக்குன்னு எடுத்துகிட்டு வந்துட்டேன் யோசிக்காமல். பட் இப்போ வந்து ரொம்ப நாள் கழித்து கேட்கும்போது, ஒன் மந்த் கழித்து கேட்கும்போது என்னால் கேட்க முடியல, ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுங்கிறாங்க. பட் அசம்பிள் சப்வூஃபரை பொறுத்தவரை நான் வந்து அதுதான் சொல்கிறேன், வாங்கினவங்ககிட்டயே நீங்கள் கொடுத்தா தான் சார் உண்டு.
இதை வந்து ஒருத்தருக்கு போய் நம்ம கொடுக்குறோன்னா கண்டிப்பாக அதை வந்து ரொம்ப லோ ரேட்டுக்கு கேட்பாங்க, இல்லை வேண்டான்னு சொல்லிடுவாங்க. ஸோ அதனால் அது வேன் அதை வந்து நீங்கள் விருப்பப்பட்டு எடுங்கிறனால தான் நம்ம ஒரு ஒரு வீடியோவில் சொல்கிறோம். எந்த ஒரு இதுவும் கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய்ங்கிறோம். ஓகேங்களா? எதுக்குன்னா உங்களுக்கு பிடிச்சிச்சாங்கிறத ஒரு டைம் ரெண்டு டைம் அனலைஸ் பண்ணுங்கள். எந்த ஒரு பொருளுமே நீங்கள் பிராண்டடே ஆனாலும் அதுதான் சொல்கிறோம். ஒரு விஷயம் வாங்குறதுக்கு முன்னால் பத்து டைம் யோசிச்சுக்கோங்க. ஆனால் வாங்கிட்டு அப்புறம் பிடிக்கலன்னு சொல்லி விற்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அங்கே பெரிய லாஸ் ஆகும். அதுதான் நான் வந்து சொல்ல வர்றது. ஓகேங்களா? சரிங்க. இந்த இப்போ வந்து மேக்கிங் வீடியோ போட்டதில் அந்த ஸ்பீக்கரோட டெமோ வீடியோ அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு ஒரு கிளாரிஃபை கிடைக்கும். இருந்தாலும் இதை வந்து தெளிவுபடுத்தணுங்கிற இதில் தான் நான் சொல்லியிருந்தேன். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம்.
Going to die.
Dance, little flea! I was forgotten here to rot, but I was saved, remade, by the same hand that shapes your destiny even now.
Whose hand?
My master, Nova.
What do you know about me?
மன்னன் கூரை சேலை மஞ்சம் பார்க்கும் மாலை கனவுகள்தான் கை கூடாதோ.
சிறை கதவுகள்தான்.
ஓகேங்க, டெமோ பார்த்துருப்பீங்க. இதிலிருந்து ஃபைனலாக சொல்ல ஒரு விஷயம் என்னென்னா, சிலர் வந்து பிராண்டட் வாங்கணும்னு ஆசைப்படுவாங்க, ஆனால் அவங்ககிட்ட பட்ஜெட் இருக்காது. அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் அசம்பிள் போகலாமான்னா கண்டிப்பாக போகலாம். அது நல்லா குவாலிட்டியாக பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அது வந்து ஆம்ப் ஆகட்டும் இல்லை ஸ்பீக்கர்ஸ் ஆகட்டும், ஒரு டைம் ரெண்டு டைம் யோசிச்சு வாங்கிக்கோங்க. நம்ம வந்து நம்மளுக்கு இதுதான் பட்ஜெட்டு, ஸோ நம்ம பிராண்டட் போக முடியாது. அதே சமயம் அசம்பிளில் நல்லதாக வாங்கணும்னு நினச்சி வாங்க. அதே மாதிரி சிலர் வந்து அஞ்சாயிரரூவாக்கெல்லாம் ஆம்பிளிஃபையர் தான் பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. அஞ்சாயிரரூவாக்கு பண்ணுறதுக்கு என்ன குவாலிட்டியோ அது கிடைக்கும். முப்பதாயிரரூவா கொடுத்து வாங்குறீங்கன்னா அதுக்கு என்ன குவாலிட்டியோ கண்டிப்பாக குவாலிட்டி வைஸ் வித்தியாசம் இருக்கும். சரிங்களா? ஸோ கம்மி பட்ஜெட்டில் பண்ணுறதுனால மட்டும்தான் எஃபெக்ட் வரும்னோ, அதிக பட்ஜெட்டில் பண்ணால் எஃபெக்ட் வராதுன்னு சொன்னாங்கன்னா அதை நம்பாதீங்க. அந்த காசுக்கு தகுந்த மாதிரி கண்டிப்பாக எஃபெக்ட் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களோட பட்ஜெட்டை வச்சு தான் நீங்கள் பிராண்டட் போகிறதா அசம்பிள் போகிறதாங்கிறது முடிவு பண்ண முடியும். பிராண்டடில் பொறுத்தவரை நல்ல ஸ்பீக்கர் வாங்கணுன்னா காஸ்ட் அதிகமாக தான் வரும். ஆனால் அது எங்களால் அஃபோர்ட் பண்ண முடியாது சார், என்கிட்ட பட்ஜெட் கம்மியாக தான் இருக்குது, அசம்பிள் போகலாமான்னா தாராளமாக போய் கேளுங்க. அதே மாதிரி அசம்பிளை பொறுத்தவரை டால்பி டிஜிட்டல் சரௌண்டு டிடிஎஸும் கிடைக்கும்னா கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும், தாராளமாக அது வாங்கலாம். ஓகேங்களா? அந்த போர்டு வந்து ஒரிஜினலாக டூப்ளிகேட்டாக அந்த டாப்பிக்குள்ளே நான் போக விரும்பலை. ஆனால் இன்றைக்கி மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய ஆம்பிளிஃபையரில் கண்டிப்பாக ஃபைவ் பாயிண்ட் ஒன் சரௌண்டு கிடச்சிட்டு தான் இருக்குது. உங்கள் ரூம் சைஸ் பெருசாக இருக்க பட்சத்தில் செவன் பாயிண்ட் ஒன்னாக மாற்றி கொடுக்குறாங்கன்னா அது ரியல் செவன் பாயிண்ட் ஒன் இல்லை, ஆனால் அதுலேயும் சரௌண்ட் சவுண்டு என்ஜாய் பண்ண முடியும், அதுவும் தெளிவுபடுத்திக்கிறேன். மற்றபடி Dolby Atmos, D T S X, true H D, H D master ஆடியோவில் கிடைக்கும்னு சொன்னாங்கன்னா அதை நம்பாதீங்க. அதுதான் நான் சொல்லிக்கிறேன். ஸோ அசம்பிள் பண்ணுறவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள்.